டொரண்டோ காவல்துறையில் போதைப் பொருள் தடுப்பு பிரிவிலே பணியாற்றி வந்த அதிகாரி ஒருவர் பணியில் இருந்தபோது நடந்த சம்பவம் தொடர்பாக நீதிக்கு இடையூறு விளைவித்தமை மற்றும் திருட்டு ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் தற்போது ஊதியமின்றி பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். பிராம்டனைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதான பிரையன் சுக்ராம் என்கின்ற அதிகாரிதான் ஏற்கனவே கடந்த கோடையில் பல குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி ஊதியத்துடன் கூடிய பணியிடை நீக்கத்தில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. போதையில் வாகனம் ஓட்டியது மற்றும் கொக்கைன் வைத்திருந்தது போன்ற குற்றச்சாட்டுகள் அவர் மீது சுமத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் அவர் மீது சுமத்தப்பட்டிருந்த நம்பிக்கை மோசடி, நீதிக்கு இடையூறு செய்தல், திருட்டு தொடர்பான குற்றச்சாட்டுகள் குறித்து டொரண்டோ காவல்துறை ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் விசாரணையை தொடங்கியது. பின்னர் இந்த வழக்கு ஜனவரி மாதம் ஒன்டாரியோ மாகாண காவல்துறைக்கு மாற்றப்பட்டது. ஓபிபி நடத்திய விரிவான விசாரணைகளை தொடர்ந்து இந்த வாரம் திங்கட்கிழமை பிரையன் சுக்ராம் மீண்டும் கைது செய்யப்பட்டார். அவர் மீது நம்பிக்கை மோசடி, நீதிக்கு இடையூறு செய்தல், ஐயாயிரம் டாலர்ஸுக்கும் மேற்பட்ட திருட்டு, ஐயாயிரம் டாலர்ஸுக்கும் குறைவான திருட்டு ஆகிய புதிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாக ஓபிபி செவ்வாய்க்கிழமை அறிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட பிரையன் சுக்ராம் பிணையில் விடுவிக்கப்பட்டு பின்னர் செப்டம்பர் மாதம் மீண்டும் நீதிமன்றத்திலே ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டிருக்கின்றது. இவர் டொரண்டோ காவல்துறையிலே பதிமூன்று ஆண்டுகளாக டிடெக்டிவ் கான்ஸ்டபிளாக பணியாற்றி வந்திருக்கின்றார். சமூக பாதுகாப்பு மற்றும் காவல் சட்டம், அதாவது கம்யூனிட்டி சேஃப்டி அண்ட் பாலிசி ஆக்டின் கீழே தான் செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அவரது பணியிடை நீக்கம் ஊதியமில்லாததாக மாற்றப்பட்டிருப்பதாக டொரண்டோ காவல்துறை செய்தி தொடர்பாளர் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.